இன்றைக்கி வந்து நான் ஒரு சமையல் பண்ணுறேன். அது என்னான்றது சிம்பிளான வேலை, குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி. இப்போ வந்து 1/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன், 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், 100 கிராம் கேரட் எடுத்துருக்கிறேன், ஒரு பைத்து தக்காளி எடுத்துருக்கிறேன் நான், ஒரு மீடியம் சைஸு, ஒரு பச்சை மிளகா, கோன் வந்து ஒரு 50 கிராம் இருக்கும், அவ்வளோ எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ இதெல்லாம் வச்சு நம்ம ஒரு டிஷ்ஷு பண்ணுறோம். அதை எப்படி பண்ணுறேன்றது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வானல் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். அவ்வளோதான். இது கூட வந்து எது நம்ம ஆட் பண்ணோம்னா, இப்போ நான் பச்சை மிளகாய் 2 கட் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பெரிய சைஸு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த 2 வெங்காயம் போடலாம். இது வந்து லைட்டாக நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தை கூடயே வந்து நம்ம இந்த உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுக்கிறோம், உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். ஆயிடுச்சு, 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இது கேரட்டு கட் பண்ணி வச்சுக்கிறோம், இந்த கேரட்டும் போடலாம் அது கூடயே. இது வந்து கார்ன் எடுத்து வச்சுருக்கிறோம், அதையும் போட்டுக்கலாம் நம்ம. அவ்வளோதான். இதை வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் விடலாம். தண்ணி ஊற்றக்கூடாது இது கூட. அவ்வளோதான், இது முடிஞ்சது. இது ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னுன்றதால. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். சிம்மில் வச்சா அந்த அளவுக்கு கலர் மாறிடும் இந்த மாதிரி. அவ்வளோதான். நம்ம ஏற்கனவே வந்து பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கிறேன். நான் வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த தக்காளி ஆட் பண்ணுறது கூட இது போட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சா அந்த தக்காளி நல்லா பேஸ்ட் ஆகிடும். இப்போ வந்து நம்ம மஞ்சள்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் போடுறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கிறேன். காரம் வந்து நான் ஏற்கனவே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். அதால் வந்து ஒரு 1/4 ஸ்பூனு வெறும் வீட்டு பொடி மிளகாத்தூள். அவ்வளோதான், முடிஞ்சது. இது கூட வந்து நம்ம எதுவும் ஆட் பண்ணுற வேலை இல்லை. ஒரு 2 நிமிஷம் இதை மூடி வச்சா நம்ம இப்போ தக்காளி போட்டுக்கிறதால அதுவும் கரெக்டாக அது நல்லா வெந்து வந்துடும். அதுக்காக வந்து நம்ம 2 நிமிஷம் மூடி வைக்கணுன்றதால சொல்கிறேன். அவ்வளோதான். இது 2 நிமிஷம் மூடி வச்சா மொத்தம் இதுக்கு டோட்டலே வந்து ஒரு 10 நிமிஷத்தில் இந்த வேலை குயிக்காக முடிஞ்சிடும். அவ்வளோ டைம் எடுக்கிற வேலை இருக்காது. பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. உருளைக்கிழங்கு வேகலைன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. கேரட்டும் நல்லா வெந்துட்டுருக்கு. பாருங்கள், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு 2 நிமிஷம் இதை மூடி வச்சு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்றதை பாருங்கள்.
பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆஹா, செமையாக இருக்குது. பார்க்க சொல்லி நல்லா இருக்குது. இந்த அளவுக்கு ஆகிடும். பாருங்கள், அவ்வளோதான் முடிஞ்சது. இது வந்து நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை, க்ளீனாக இருக்குது. இது வந்து நம்ம இது கூட வந்து என்ன போடுறோன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு 1/4 ஸ்பூனு சாட்டு மசாலா அதை போட்டுட்டா நல்லாயிருக்கும். வாசனையாக கம கம கமான்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் முடிஞ்சது. இதை வந்து நம்ம இப்போ ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இது வந்து நம்ம எது கூட வச்சு சாப்பிட்றன்றது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான் முடிஞ்சது. ஆஃப் பண்ணி விட்டுடலாம். முடிஞ்சது. எது கூட வச்சுருக்கிறேன் பாருங்கள், மசாலா செஞ்சாச்சு. இப்போ வந்து நான் இப்படி வச்சு இந்த சப்பாத்தியில் இப்படியே ரோல் பண்ணி அழகாக வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே பண்ணிவிட்டு பசங்களுக்கு வந்து டிஃபன் கட்டலாம். இதில் வந்து நம்ம லஞ்ச் பேக்கில் வச்சு எடுத்து அனுப்பலாம். ஆஹா, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு பார்க்குறதுக்கும். நீங்களும் அதேமாரி சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.